Midnight twelve o'clock, இரவு பனிரெண்டு மணி. புதுக்கோட்டை அருகே நிலவம்பாடி என்பதொரு கிராமம் இருந்தது. அதன் அருகே ஒரு பெரிய ஜமீன் மாளிகை, ராமலிங்க ஜமீன்தாரின் பங்களாவாகும். அந்த வீட்டை பற்றிய குட்டி வரலாறு தெரிஞ்சா யாருமே அந்த பாதையை கூட நெருங்க மாட்டீர்கள். ஜமீன்தாருக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை சுதன், வயது ஏழு. அந்த கிராமத்துக்குள்ளே எல்லோருக்கும் பிடிச்ச பிள்ளை. அவனோட பிறந்த நாள் எல்லாமே கிராமம் சனிக்கிழமையாக கொண்டாடும். ஆனால் ஒரே ஒரு வாரம் அந்த சதுர்த்தி நாள் இரவு பனிரெண்டு மணி ஆவதற்குள் சுதன் காணாமல் போகிறான். வீட்டுக்கு கதவுகள் பூட்டியிருந்தது. சுதனுடன் அவனின் பிறந்த நாள் கேக்கோ எதுவும் அங்கு இல்லை. அவனோட அம்மா அடித்து அழ, அவனோட அப்பா நிசப்தம் தவிர்க்க அந்த வீடு எல்லா வருடமும் அதே நாள் அதே நேரம் திகில் தர ஆரம்பித்தது. சரியாக இருபது வருடம் கழித்து நிகில், யுவன், அபி போன்ற மூன்று நண்பர்கள் பழைய வீடுகள் வாங்கி சீரமைத்து விற்கும் பிஸ்னஸ் செய்து வந்தனர். அந்த பாழடைந்த பங்களா மிகவும் கம்மியாக விலைக்கு வந்ததால் அவர்களுக்கு சந்தேகம் இல்லாமல் வாங்க முடிவு செய்தார்கள். முன்னோடியாக எச்சரித்த ஒரு லோக்கல் ஏஜென்ட் சொல்கிறார், இந்த வீட்டில் ஒரு சின்ன பையன் மாயமாக மறைந்து விட்டான். பிறந்த நாள் இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த நேரத்தில் வெளியே வராதீர்கள், அது எப்போதுமே உங்களை விடாது. அவர்கள் நம்புவதாக இல்லை. அந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த இரவு பதினோரு முப்பது மணி அளவு. வீட்டில் சப்தமில்லாமல் இருந்தது. ஜன்னல் வழியாக காற்று ஊதுற மாதிரி சில கண நேரம் குழந்தைகள் ஓடுற சத்தம் மற்றும் சிரிப்பு அலைகள் ஒலி போன்றவை கேட்டது. திடீரென்று அபிக்கு நடந்தது. அவள் ஹாலில் ஒரு பந்து உருட்டி விழும் சத்தம் கேட்டது. அதில் அந்த பந்தை எடுத்து பார்த்தபோது அபிக்கு ஹாப்பி பர்த்டே அபி என்று அந்த பந்தில் எழுதியிருந்தது. அவள் கீழே குனிந்து பந்தை எடுத்து நிமிரும்போது எதிரே ஒரு குழந்தை நின்றபடி அதன் கையில் சிறிய கயிற்றினால் அந்த பொம்மையின் கழுத்து இறுக்கப்பட்டு நிலையில் இருந்தது. அந்த சுதனோ ஒரு சின்ன சிரிப்புடன் சொல்கிறான், நீயும் என்னுடன் ஹாப்பி பர்த்டே கெஸ்ட்டு தானே, வாங்க விளையாடுவோமா? அபியின் கண்களை கம்பியால் குத்தி வெளியே எடுத்து விட்டான். அவள் இரத்த வெள்ளத்தில் முழுகி கொஞ்ச நேரத்தில் இறந்து விடுகிறாள். யுவனுக்கு நடந்தது. யுவன் ஒரு படுக்கை அறையில் இருக்கிறான். அங்கே ஒரு மெலிதாக இசை ஒலிக்கிறது, குழந்தையின் பாடல். அவன் அருகே ஒரு கேக் மற்றும் மேசை, அதில் வெட்டுவதற்காக வைக்கப்பட்ட கத்திகள் இருந்தது. அவன் கட்டப்பட்டிருப்பது போல உணர்கிறான். பக்கத்தில் ஒரு பொம்மை, அவன் கையில் ஒரு கூர்மையான கம்பி. அவன் மெதுவாக அவன் தோளில் வெட்ட ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு வெட்டுக்கும் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லு, இல்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டியபடி வெட்ட ஆரம்பிக்கிறான். நிகிலுக்கு நடந்தது. நிகில் மற்றும் அந்த வீடு பற்றிய சின்ன சின்ன தொலைவுகளை ரெக்கார்டு பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு பழைய ஆல்பத்தில் சுதன் அவளோட அம்மா அப்பா இருக்கிற படம், முகங்கள் கரைந்து போயிருந்தது. பக்கத்தில் ஒரு ஹேண்ட் ரைட்டிங் நோட் ஒன்று இருந்தது. நீ என்னோட பிறந்த நாள் கிஃப்ட்டு தானே, ஆனால் என் பிறந்த நாள் முடிந்ததே இல்லை. ஒவ்வொரு வருடமும் பனிரெண்டு மணிக்கு நான் மீண்டும் பிறக்கிறேன். யாராவது என் கேக்கை வெட்ட வேண்டும், இல்லை என்றால் என் விளையாட்டு முடியவே முடியாது. அவன் ஓட முயற்சிக்கிறான். ஆனால் வீடு முழுவதும் சுழல ஆரம்பித்து விட்டது. வெளியே போக முடியாமல் போயிற்று. அவன் முன்னாடி சுதன் நிற்கின்றான். அவ்வாறே ஒரு சுத்தமான சிரிப்புடன் சொல்கிறான், நீங்கள் வீடு வாங்க வந்தீங்களா? ஆனால் இப்போ நான் உங்களை வாங்கிவிட்டேன், அதாவது என் பிறந்த நாள் பரிசாக. அடுத்த நாள் காலை அந்த லோக்கல் ஏஜென்ட் வீட்டு வாசல் வரை வருகிறான். வீடு முழுக்க மௌனம். அந்த மூன்று பேரும் காணாமல் போய் விடுகிறாங்க. திறந்த கதவின் ஒரு காகிதம் இரத்தத்தில் எழுதியிருந்தது, நன்றி, என் பிறந்த நாளுக்காக வந்தது. சந்திப்போம் அடுத்த வருடம், இன்றும் மூன்று நபருடன். பிறந்த நாளுக்காக ஏங்கும் குழந்தை யார் வந்தாலும் அநியாயமாக கொல்ல ஆரம்பித்து விட்டான். இவன் எப்படி இறந்தான் என்பதை இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கதையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.